liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிடர் கழக மகளிர் பாசறையின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் திருமிகு மணியம்மை அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று முக்கியமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. bilkis bano வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் விடுவித்தது செல்லாது அப்படின்னு சொல்லி மீண்டும் அவர்கள் 2 வாரங்களுக்குள்ள சரணடையணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை ஒரு வழக்கறிஞராகவும் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
அதாவது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எத்தனை ஆண்டுகள் வந்து போராட்டம் நடத்தி இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப கொடூரம். அதை அந்த வழக்கினுடைய பின்னணியை நம்ம படித்தோன்னு சொன்னால் மனிதநேயம் உள்ள யாருமே கண் கலங்காமல் இருக்க முடியாது. நம்மை போன்ற சமத்துவத்தை நேசிக்கக்கூடிய சக மனிதர்களை நேசிக்கக்கூடியவர்கள் நாம். அப்போது நமக்கு எந்த விதமான கண்ணோட்டமும் கிடையாது. ஜாதி, மதம், பாலினம் இந்த வேறுபாடுகளையே கடந்து நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஒரு தாயினுடைய அந்த கண்ணீரை வந்து யாராலையுமே வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா கர்ப்பிணி, 5 மாத கர்ப்பிணி பெண்ணாக bilkis bano, கிட்டத்தட்ட ஒரு 19-20 வயசு அவங்களுக்கு, 3 வயது குழந்தை தான் கண்ணு முன்னாடியே, அதுவும் யாருன்னா தாங்கள் வளர்ந்த ஊரில் தாங்கள் பார்த்து பார்த்து பேசப்பட்ட நபர்களே வந்து கொடூரமாக மாறி காலை விரித்து அந்த 3 வயது குழந்தைய அந்த பாறங்களில் தலையில் இடித்து கொலை செய்த அந்த கொடூரம் இருக்குது பார்த்தீங்களா? யாருக்குமே நடக்காத ஒரு நிகழ்வு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ரோட்டில் போகும்போது யாருக்காவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஏதாச்சும்னா கூட நம்ம தாய்மார்கள் சொல்லுவாங்க, ஐயோ யார் பெற்ற பிள்ளையோ இப்படி அடி வாங்கி கிடக்குதே, இப்படி விழுந்து கிடக்குதேன்னு நம்ம வந்து மனிதநேயத்தோட சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது தன்னுடைய குழந்தை துடி துடிக்க சாகும்போது அந்த பெண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்போ இந்த வழக்கு வந்து 2002 வந்து இந்த சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறம் 2004 குறிப்பிட்ட வந்து குஜராத் அரசாங்கம் இது நமக்கு தீர்ப்பு நல்லபடி வழங்காதுன்னு தெரிஞ்சு தான் அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ஒரு வழக்கை வந்து மாற்றணும்னு சொல்லி போட்டு அதன் பிறகு வந்து மகாராஷ்டிராவில் இதை மாற்றுறாங்க. அப்போது இந்த வழக்கு வந்து பலவிதமான பரிணாமங்களை பெறுகிறது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, யார் வந்து அவங்கள மருத்துவ பரிசோதனை செய்கிறாங்களோ அந்த டாக்டர் வந்து உண்மைக்கு மாறான விஷயங்களை பேசுகிறாரு. அதே போல் காவல்துறை உண்மைக்கு மாறான விஷயங்களை பேசுது. அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க, குஜராத் நீதிமன்றம் அவங்க வந்து அதாவது அவங்கள குற்றம் செய்யல, அவங்க சரியாக தான் வந்து தீர்ப்பை அவங்களுடைய அறிக்கைகளை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி, அதன் பிறகு இல்லை அவங்க தவறு தான் செய்கிறாங்க அப்படின்றது வந்த வரைக்கும் அதன் பிறகு வந்து நீதிமன்றம் உறுதி செஞ்சு இவர்கள் குற்றம்தான் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்ட்டு இவங்களுக்கு ஆயுள் கைதிகள் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் இவர்களுடைய நன்னடத்தையின் காரணமாக வெளியிடுறோன்னு சொல்லி அதை வந்து மேல்முறையீடு செய்து இன்றைக்கு மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் டிவிஷன் பெஞ்சில் வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. ஏற்கனவே அக்டோபர் நவம்பரில் இது தீர்ப்பு வர வேண்டியது, அதை அலாட் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் அந்த தீர்ப்பு வந்திருக்கு. உண்மையிலேயே நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள், மனித நேயத்தை போற்றக்கூடியவர்கள், சமத்துவத்தை விரும்பக்கூடிய எல்லாருமே வந்து இந்த தீர்ப்பை வந்து வரவேற்பாங்க. குறிப்பாக ஒட்டுமொத்தமாக இந்தியர்கள் இந்தியர்களாகவே வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உச்சநீதிமன்றத்தில் இப்போ இன்றைக்கி வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை வந்து வரவேற்பாங்க. நாமளும் வந்து வரவேற்போம். அவங்களுக்கு வந்து நம்முடைய பாராட்டுக்களை நம்முடைய சேனல் மூலயமா தெரிவிக்கலாம்.
இதில் முக்கியமாக வந்து இது மகாராஷ்டிரா நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு இந்த வழக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. இப்போது நீதிபதிகள் சொன்ன சில விஷயங்களை வந்து மேற்கோள் காட்ட வேண்டியதாக இருக்குது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் அதற்கு அதிகாரம் படைத்தவங்க கிடையாது, குஜராத் அரசாங்கம் அதிகாரம் படைத்தது கிடையாது, மகாராஷ்டிரா அரசாங்கம் தான் அதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்குது அப்படின்றாங்க. இப்போ மகாராஷ்டிராலையும் பாஜக தானே ஆட்சியில் இருக்குது. அப்போ அப்படி இருக்கிறப்போ இது அதுலேயும் ஒரு ஓட்டை இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா, எப்படி பார்க்கிறது?
அது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுல்ல. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு வந்து என்ன தமிழ்நாட்டில் நடக்கும்போது தமிழ்நாட்டில் அவங்க முதலமைச்சராக இருக்கிறாங்க, இந்த வழக்கு வந்து உண்மையான நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லி மறைந்த பேராசிரியர் கான்பழகன் என்ன பண்ணுறாரு, உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு கொண்டு போய் அதன் பிறகு கர்நாடகாவுக்கு மாற்றி பல ஆண்டுகள் வந்து இந்த வழக்கு நடந்து அதுக்கான தீர்ப்பு கிடைச்சிது. அப்போ அந்த நீதிபதி குன்ஹா அவர்களை யாராலையும் மறக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்தாரு. அதன் பிறகு வந்த மேல்முறையீட்டில் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். அந்த நீதிபதி என்ன கொடுத்தாருன்னா அதன் பிறகு அந்த அந்த தீர்ப்பையே அந்த வழக்கையே விட்டுட்டாங்க. ஆனால் இந்த அம்மா மறைஞ்ச பிறகு திருமதி சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளர் முதலமைச்சர் அப்படின்னு பேசும்பொழுது அவசர அவசரமாக அந்த வழக்கு வருது, தீர்ப்பு வருது, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது எல்லா இடத்துலையுமே ஒரு கண்ணோட்டங்கள் இருக்கதா செய்யுது. ஆனால் நம்ம வந்து நீதிமன்றத்தை நம்புகிறோம், மக்களுடைய கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் அப்படின்றத. அப்படி பார்க்கும் பொழுது குஜராத் நீதிமன்றத்துக்கு இது தீர்ப்பு சொல்கிறதுக்கு நீங்கள் சொல்ல முடியாது, உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்றதை ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே வழக்கு சரியாக நடக்காது அப்படின்ற காரணத்தினால தான் என்ன பண்ணியிருக்கு உச்சநீதிமன்றம். இதுக்கு முன்னாடி வழங்கின டைரக்ஷன் தீர்ப்புலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீர்ப்பு சொல்லக்கூடிய அதிகாரம் குஜராத்துக்கு கிடையாது, மகாராஷ்டிரா நீதிமன்றம் தான் அதை தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் என்னென்னா, இந்த 11 பேருமே உயர் ஜாதி சமூகத்தை சார்ந்தவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பொது மன்னிப்பு கேட்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இவங்களும் வீர சவர்கர் பரம்பரைன்றதை காட்டுறாங்க. அப்போது அங்கே அதுக்கான ஒரு குழு வைக்கிறாங்க. அந்த குழுவில் வந்து இவங்க பரிசீலித்து இவங்களாம் ரொம்ப நல்லவர்கள், வல்லவர்கள், பிரம்மாவுடைய நெற்றியில் பிறந்தவர்கள், தவறே செய்ய மாட்டார்கள். bilkis bano என்ன பண்ணிட்டாங்க, கத்தியோ துப்பாக்கியத்தை அவங்களே குத்திக்கிட்டாங்க. இப்போ நம்ம காந்திக்கு அப்படி தானே சொன்னாங்க, துப்பாக்கி கோச்சை வந்து சுடும்போது காந்தி குரூப்புக்குள்ளே போயிட்டார் அப்படின்னு கண்ணுக்கு தெரிஞ்சு இவ்வளோ போய் சொல்கிறாங்க பாருங்க. அதுபோல் இவங்கெல்லாம் வந்து தவறு செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி அவர்களுடைய மன்னிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி ஒரு அரசு வந்து இவங்களுக்கு விடுதலை செய்யுது. அதுவும் பாருங்கள், கொள்கை முடிவான், பொது மன்னிப்பு கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்தியாவே உலுக்கிய ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா நிர்பயாவுடைய கேஸ். இப்போ ஓடுற பேருந்தில் ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்க அப்படின்னும் போது நம்ம ஒட்டுமொத்த நாடே கொந்தளிச்சது. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணு, அதுவும் தன் குழந்தைய கொல்றாங்க. 17 பேர் தன் குடும்பத்துலேருந்து செத்துருக்குறாங்க. அதில் 7 பெண்கள் இறந்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்த 2-3 நாட்கள் கூட ஆகாத தன்னுடைய சகோதரியை வந்து பலாத்காரம் செய்கிறாங்க. அப்போ இவங்க கத்துறாங்க, ஐயோ குழந்தை இந்த பச்சை உடம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதை கூட இவங்க வந்து யோசிக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா காட்டு மிராண்டித்தனத்தில் மிக மோசமாக விலங்குகளுக்கு கூட சில விலங்குகள் வந்து கருவுற்ற ஒரு விலங்கை வந்து தொந்தரவு பண்ணாது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் இதை மனித மிருகங்கள்னு கூட சொல்ல முடியாத அளவுக்கு இவங்க வந்து இவ்வளோ மோசமாக செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தீர்ப்புகள் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்குதுன்றது ஒரு பெரிய விஷயம். இந்த தீர்ப்பு வந்து குஜராத்தில் இருந்திருந்தால் நமக்கு நிச்சயமாக கிடைச்சிருக்காது. அதனால தான் வந்து இங்கே மாற்றம் செய்கிறாங்க. நீங்கள் வந்து மகாராஷ்டிரா அரசாங்கம் வந்து கூட்டணி கட்சி, அங்கேயும் பாஜக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட நீதிமன்றங்கள் மீது நம்ம நம்பிக்கை வச்சுருக்கோம், வழக்கின் தன்மையெல்லாம் இருக்குதுல்ல. அப்படி பார்க்கும் பொழுது இவர்களால் குற்றம் செய்தவர்கள் தான் ப்ரூஃப் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுடைய உடல் கூறு ஆய்வெல்லாம் எடுக்கும் போது அவங்களுக்கு பாலியல் பலாத்காரம் நடந்தது உண்மை அப்படின்றது ப்ரூஃப் பண்ணிச்சு. நீங்கள் அறிவியலை வந்து மாற்ற முடியாது. இப்போ நம்ம பிரதமர் வந்து கை தட்டுங்க கொரோனா போகும்னு அவர் வேணால் சொல்லலாம். ஆனால் அறிவியல் அப்படி ஏதாச்சும் இருக்குதா? இல்லை. நம்ம வந்து அது கோமாளித்தனமாக தான் பார்க்குறோம். அதுபோல் இப்போ இவங்களுக்கு வந்து எல்லாமே ப்ரூஃப் ஆன பிறகு அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. அதை உச்சநீதிமன்றம் ரொம்ப கண்காணித்து, இன்னும் சொல்லப்போனால் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்புலேயே சொல்கிறார், நீங்கள் வந்து உண்மையை வந்து கொண்டுட்டீங்க, அப்போ வந்து அரசாங்கமே என்ன பண்ணியிருக்கு, தவறு செஞ்சுருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இதுவே கண்கூடாக தெரியலையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நீதிமன்றம் குஜராத்தில் வந்து இந்த நமக்கு இந்த மாதிரியான தீர்ப்பு சரியானது கிடைச்சிருக்காது அப்படின்றத மகாராஷ்டிரா அரசு அதை செஞ்சுருக்கு. ஏன்னா ஒரு கோர்ட்டும் வந்து இது நேரடியாக பார்வையில் இருக்கிற காரணத்தினால. அதாவது இப்போ குஜராத்தை வந்து இப்போ நம்ம எதுவுமே நம்பவே முடியல. ஏதோதோ வழக்குக்கு ஏதோதோ தீர்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க. லேட்டஸ்ட்டாக கூட பாருங்கள், அகமதாபாத்து உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சுன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க, அந்த பெண் வந்து கர்ப்பிணி ஆயிடுறாங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா அந்த காதலன் வந்து திருமணம் பண்ணிக்க மாட்டேன்றாரு அப்படின்னு அந்த பொண்ணை சொல்கிறார். என்ன காரணம்னு சொல்லி அவங்கள வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவரை ஜெயிலில் போட்டுறாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஜாமீன் கேட்டு போடுறாரு. அவரோட அஃபிடேட்டில் சொல்கிறாரு, இந்த பொண்ணை வந்து என்னால் திருமணம் பண்ணிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த பொண்ணுக்கு வந்து ஜாதகத்தில் கோளாறு இருக்குது, அதை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஒரு பொண்ணை பார்த்து பேசி பழகும் போது கர்ப்பிணியாக்குற வரைக்கும் ஜாதகத்தில் உங்கள் கோளாறு இருக்குதுன்னு தெரியலையா? நியாயமாக நீதிமன்றம் என்ன பண்ணணும்? ஆனால் அகமதாபாத் நீதிமன்றம் என்ன தெரியுமா பண்ணுச்சு? உண்மையிலே இந்த பொண்ணுக்கு ஜாதகத்தில் கோளாறு இருக்குதான்னு சொல்லி பல்கலைக்கழகத்துக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்து சீல் பிரிக்காத அப்படியே அந்த இது எங்களுக்கு அனுப்பணும்னு சொல்லி எவ்வளோ ஒரு மோசமாக அறிவியலுக்கு எதிராக, சட்டத்துக்கு எதிராக, நியாயத்துக்கு எதிராக ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை அதெல்லாம் யோசிக்காமல் ஒரு தீர்ப்பை கொடுத்தது. அது குஜராத் நீதிமன்றம் இல்லை, அகமதாபாத் நீதிமன்றம். அதன் பிறகு வந்து உச்சநீதிமன்றம் தலையில் அடிச்சுட்டு இப்படிலாம் ஒரு தீர்ப்பை கொடுக்குறீங்களான்னு சொல்லி அதை டிஸ்மிஸ் பண்ணாங்க. அப்போது நீதிமன்றங்களே வந்து சில நேரங்கள் பாஜக வந்து கூட்டணி போட்டுக்குது அப்படின்னு நம்ம வந்து கூட்டங்களில் பேசுறதெல்லாம் நம்ம கேட்குறோம். ஒருவேளை அப்படி கூட இருக்குமா அப்படின்றது தான். ஆனால் நம்ம வந்து எப்பேற்பட்ட தவறுகள் நடந்தாலும் சரி, நியாயத்தின் பக்கத்து நிற்கிறது தான் உண்மையான நீதி. அப்படி பார்க்கும்போது நம்ம நாட்டில் அவ்வளோ சாதாரணமாக சாமானிய மக்களுக்கான நீதி வந்து கிடைக்கிறதில்ல. அதுக்கு எவ்வளோ போராட்டங்களை நடத்த வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி bilkis bano என்கின்ற தனிநபர் கிடையாது. யாரெல்லாம் அதிகாரத்தின் மையத்தில் பாதிக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த நாட்டில் ஒடுக்கப்படுகிறார்களோ, அடக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் நம்ம இந்த நீதிமன்ற தீர்ப்பை பார்க்கணும். இன்னொன்று, முன் விடுதலை, விடுதலைக்கு முன் விடுதலைக்கு வித்தியாசம் இருக்குது. இப்போ இவங்களை வந்து ஏற்கனவே இவங்களுடைய குற்றவாளிகள் இவங்க குற்றத்துக்கான தண்டனை அனுபவிக்கணும்னு தான் சொல்லி தீர்ப்புல இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்க இவங்க, அந்த குற்றத்தை அந்த தண்டனையை அவங்க முழுமையாக அதாவது முடிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாங்கன்னா தீர்ப்பில் வந்து இவங்க வெளியில் வரலான்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அதை தான் வந்து உச்சநீதிமன்றம் இவங்களுடைய முன் விடுதலையே தவறு, இதை செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்ற தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
நீங்கள் சுட்டி காட்டினது போல் 2002 இந்த நிகழ்வு அப்படின்றது ரொம்ப கொடூரமான ஒரு நிகழ்வு. விலங்குகளை விட மோசமாக மனிதர்கள் நடந்துக்கிட்டாங்க, அந்த குற்றவாளிகள் அப்படிப்பட்ட குற்றவாளிகளாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு பாஜக வந்து முன் வந்து விடுதலை செய்கிறாங்க, அவர்கள் வரவேற்கப்படுறாங்க, பெண்களே போய் வரவேற்று மாலை அணிவித்து இனிப்புகளை கொடுத்ததை நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த காட்சிகளையே நம்ம எப்படி எடுத்துக்கிறது? சாதாரண நிகழ்வாக கடந்து போகக்கூடிய அளவுக்கு இந்த இன்றைய நிலைமை இருக்கு இல்லையா? அப்போ அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
பாஜக எப்பவுமே ரெட்டை வேஷம் போடுவாங்க, எல்லாமே அவங்க முகமூடி தான். இங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, பெண்கள் வந்து இந்த நாட்டினுடைய சக்திகள், பெண்களை பாதுகாக்கணும்னு பிரதமர் பேசுவார். ஆனால் மறுபக்கத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் யார் செஞ்சுருப்பாங்கன்னு பார்த்தா பிஜேபியை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, அண்ணாமலை மீது நேரடியாக குற்றச்சாட்டு வச்ச நடிகை உங்களுக்கு காயத்ரி ரகுராம் அவங்க கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று அதிமுகவினுடைய முன்னாள் எம்பியாக இருந்து இப்போ சேர்ந்திருக்கக்கூடிய சசிகலா புஷ்பா நேரடியாக அவங்களுக்கு என்ன நடந்தது, இதை வந்து தேசிய மகளிர் ஆணையத்துக்கெல்லாம் கொண்டு போனாங்க, அவங்க கணவரே கொண்டு போனாங்க, இது வரைக்கும் அதை நடவடிக்கை எடுக்கலை. அதே போல் பிஜேபியை சேர்ந்த நாங்கள் பாசமலர் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அவங்க எனக்கு அண்ணன் மாதிரி, இவங்க எனக்கு அக்கா மாதிரின்னு சொல்லிட்டு திருச்சியை சேர்ந்த ஒரு நபர், அப்புறம் டெய்ஸின்றவங்க என்ன உரையாடல் பண்ணிட்டாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போது முற்றிலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்கள் பாஜகவை சேர்ந்தவங்க தான். சமீபத்தில் நடந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கான பிரச்சனையை பார்த்தோம். செங்கோலை எடுத்துக்கிட்டு பிரதமர் இங்கத்துக்கு அங்கத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கார். ஆனால் அந்த பெண்கள் நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே டெல்லியிலே எந்த அளவுக்கு போராட்டம் நடத்தினாங்க, வெளிப்படையான குற்றச்சாட்டை வச்சாங்க. பாஜகவினுடைய எம்பிக்களால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனால் என்ன கிடைச்சிது? ஒன்றும் கிடையாது. உத்தரப்பிரதேசத்தில் எடுத்துக்கோங்க, கழிவறைக்கு போன ஒரு பெண் மனிஷா, அந்த பெண்ணை வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சு அந்த பெண்ணை முதுகெலும்பு உடைச்சி அங்கேயே கொளுத்தி விட்டாங்க, எரிய வச்சுட்டாங்க. எல்லா சாட்சியங்களை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி. இதுக்கு உறுதுணையாக இருந்தது அந்த மாநில அரசாங்கம். அதே போல் கத்து வர்ற 8 வயது சிறுமியை எவ்வளோ பலாத்காரம் செஞ்சு அந்த குழந்தை வந்து வலியால் துடிக்கும் பொழுது ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கம் போட்டாங்க. இப்பேற்பட்ட ஒரு மோசமான பெண்களுக்கு எதிரானவர்கள் பாஜகவினுடைய ஹிந்துத்துவ வெறியர்கள். நீங்கள் ஹிந்து அப்படின்றதுக்கும் ஹிந்துத்துவான்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அமைதியான முறையில் என் கடவுளை நான் வணங்கிட்டு போகிறேன்னா அது ஹிந்து. ஆனால் ஹிந்துக்களே ஒன்று சேருங்கள் கலவரம் செய்யலான்னு சொல்கிறதா ஹிந்துத்துவா. அப்படி இவங்க பாஜக வந்து இன்றைக்கி எதுக்கு வாண்டடாக வந்து இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும்? இன்னொன்று நான் என்ன கேட்குறேன்னா, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை பார்த்து கேட்குறேன், மற்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆஹா ஓஹோன்னு பேசுகிறீங்களே, இன்றைக்கி நீங்கள் வந்து தேசிய மகளிர் அணியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்கிறீங்களே, bilkis bano ஒரு முஸ்லீம்ன்றதுனால நீங்கள் இதை பேசுகிறீங்களா? இதே வந்து ஒரு பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருந்தால் நீங்கள் வந்து எப்படி உங்களுடைய ரியாக்ஷன் இருந்திருக்கும்? அல்லது பாதிக்கப்பட்ட ஒரு பெண் வந்து ஹிந்து சமுதாயத்தை சேர்ந்தவங்களா, ஹிந்துக்களாக இருந்தால் கூட இவங்க பேச மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுதான் கலவரம் வந்து திட்டமிட்டே செய்யப்பட்டது தான் அந்த கோத்ரா கலவரம். அதனுடைய தொடர் நிகழ்வாக தான் இது ஒரு.
இல்லை, பாஜக இருக்கிற குஷ்புவே வந்து bilkis bano வழக்கில் அந்த குற்றவாளியை விடுவித்த போது அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க இல்லையா, அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சாங்கல்ல.
இப்போ எங்கே போனாங்க? அவங்க பாஜக இப்போ இருக்கிறாங்க, நாளைக்கு எந்த கட்சியில் மாறுவாங்கன்னு தெரியாது நமக்கு, சரிங்களா? அதனால் வந்து அவங்களும் வந்து இந்த தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய ஒரு பொறுப்பாளராக உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து பாஜகவில் பெண்கள், பாஜக பெண்களே பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க பெருசாக குரல் கொடுத்துட்டாங்கன்னா கிடையாது. இப்போ நம்ம ஏன் பேசுகிறோன்னா, நமக்கு எந்த விதமான அடைமொழிகள்லாம் கிடையாது. சக மனிதன் பாதிக்கப்படுறான். ஈவன் பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் யாராச்சும் பாதிக்கப்பட்டாலும் நம்ம அவங்களுக்கு ஆதரவாக தான் நிற்க போகிறோம், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இது எவ்வளோ ஒரு ஒட்டுமொத்த நாட்டுக்கே ஒரு கொடூரமான ஒரு விஷயம் இல்லையா? அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க? இது தனிப்பட்ட பானுவினுடைய கதறல் கிடையாது, இந்தியர்கள் ஒட்டுமொத்த இந்தியர்களும் இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும், இது என் தாய்நாட்டின் மீது சுமத்தப்பட்ட ஒரு களங்கம்னு சொல்கிறாங்க. அப்போ இதை துடைப்பதற்கான வேலைகளை எல்லாரும் தான் நீங்கள் செய்யணும்னு சொல்கிறாங்கல்ல.
நீங்கள் வந்து அவங்களுக்கு 17 பேர் அவங்க குடும்பத்துலேருந்து இறந்துருக்குறாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடூரம். அதெல்லாம் தாண்டி ஒரு பெண் துணிச்சலோடு என்ன நடந்தாலும் நம்ம நிற்கணும் அப்படின்னு சொல்லி நின்று இருக்காங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொந்த அந்த நிகழ்வு நடந்த பிறகு அவங்களுக்கு வீடு கிடைக்காம பல இடங்கள் துரத்தப்பட்டு கொலை மிரட்டல்கள் விடப்பட்டு ஒரு அச்சுறுத்தல், பாதுகாப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. இனிமேலாவது அவர்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை அமையணும்னு தான் என்னுடைய கருத்தாக சொல்கிறோம்.
இத்தனை நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் வந்து பாஜக அடுத்த எலெக்ஷன் நோக்கி போயிட்டாங்க இல்லையா? இப்போ வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான அத்தனை வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கூட வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னா, ராமர் கோயில் பற்றி பேசுகிறார். ராமர் கோயில் கட்டுவது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெருமை அப்படின்னு சொல்கிறாரு. அது முதலீட்டாளர் மாநாடுக்கும் ராமர் கோயிலுக்கும் என்ன சம்மந்தம் நமக்கு தெரியல. ஆனால் ராமர் கோயிலை பற்றி பேசி பெருமை அடைகிறாங்க இல்லையா? அப்போ அது எப்படி நம்ம அந்த அரசியல் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
அது பாஜகவினுடைய அரசியல் அதுதானே.
இல்லை, அது வெற்றி அடையுது இல்லை, அது வெற்றி
எது அது வெற்றி வந்து வட இந்தியாவில் வேணால் அந்த வெற்றி அடையலாம். நீங்கள் பாஜகவினுடைய வெற்றியாக இதை வேணால் சொல்லலாம். ஆனால் தமிழ்நாடுக்குன்னு ஒரு வெற்றி இருக்குது. ராமனை செருப்பால் அடித்த இந்த பூமியில தான் 184 சீட்டு வந்து திமுகவுக்கு கிடைச்சிது. எனக்கு திமுக காரங்க யாரும் போய் வந்து செருப்பாலாம் அடிக்கல. பெரியார் போகும்போது அந்த ஊர்வலம் போகுது, பெரியாரை தூக்கி அடிக்கிறதுக்கு ஒரு செருப்பு வருது. அந்த கோவத்தில் தோழர்கள் என்ன பண்ணுறாங்க, பின்னாடி வந்த ராமர் இந்த செருப்பை வச்சு தான் அடிக்கிறதா உன் கடவுள் அடிக்கிற மாதிரி அடித்தாங்க, அவ்வளோதான். இதை வச்சு பெரிய பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஷோ அவர்களுடைய துக்ளக்கெல்லாம் அதெல்லாம் வந்து பெரியார் ஐயா வந்து செருப்பால் அடிக்கிற மாதிரியும், கலைஞர் வந்து நல்லா அடிங்கன்னு சொல்லி போடுற மாதிரி போஸ்டர்ஸ்லாம். பட் என்ன நடந்தது, 184 சீட்டு வந்து டிஎம்கே வின் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் அவர்களே ராமன் எந்த கல்லூரியில் படித்தார், இன்ஜினியரிங் காலேஜில் படித்தாருன்னு சொல்லிட்டு முதலமைச்சராக இருக்கும்போதே கேள்வி கேட்ட மண் இந்த மண். அந்த ராமன் அரசியலில் இங்கே என்றைக்குமே எடுக்கப்படாது, சரிங்களா? இப்போ நீங்கள் மக்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். நம்முடைய மாநில அரசாங்கம், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முதலீடுகள்லாம் தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி வந்திருக்குது. இவ்வளோ பெரிய நமக்கு அடுத்த வாய்ப்பு வந்து இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, தமிழ்நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் அதிகமாக போகுது. இதை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் ராமர் கோயில் கட்ட இதில் என்ன பெருமை? ராமர் கோயில் கட்டினா ஆர்எஸ்எஸ்க்கு பலன் இருக்குது, பிஜேபிக்கு அதை வச்சு அரசியல் செய்யறதுக்கு பலன் இருக்குது, தமிழ்நாட்டுக்கு இதனால் என்ன பலன் இருக்குது? முதல்ல ராமனை எத்தனை பேர் தமிழ்நாட்டில் வந்து வணங்குறாங்க? இங்கே நம்ம வணங்குறது வந்து முப்பட்டர் முருகர், அப்புறம் அவங்க அண்ணன் விநாயகர், இந்த மாதிரி கடவுள்களை. அது மட்டும் இல்லாத சிறு தெய்வ வழிபாடுகளை தான் நம்ம இங்கே வணங்குறோம். அப்போது இவர்களுடைய நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டில் எப்பயுமே மதத்தை வச்சு அரசியல் கலவரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் இங்கே எடுபடாது.
எல் முருகன் வந்தாலும் சரி, அண்ணாமலை வந்தாலும் சரி, ஏன் மோடி அவர்களே பாஜகவினுடைய தலைவராக இங்கே வந்தாலும் சரி, இங்கே தமிழ்நாட்டு மண்ணில் வந்து என்றைக்குமே உங்களுடைய அரசியல் ராமர் அரசியல் எடுபடாது, கிருஷ்ணர் அரசியல் எடுபடாது. ஏன்னா நீங்கள் கீதையை வந்து தேசிய நூலாக அறிவிக்கணும்னு சொன்னால், நாங்கள் வந்து திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கணும்னு சொல்லி கீதையின் மறுபக்கத்தின் நூலையே எங்கள் திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் எழுதி பல லட்சக்கணக்கான பிரதிகள் வந்து விற்பனையாயிருக்கு. இது வரைக்கும் ஒருத்தரும் வந்து ஆர்எஸ்எஸ்லேயோ பிஜேபிலையோ இன்டலெக்சுவல்ஸ் நாங்கள் தான் சொல்கிறாங்க பாருங்கள், எங்களுக்கு தான் மூளை வந்து வழிஞ்சு ஓடுதுன்னு ஒருத்தரும் இந்த புத்தகத்துக்கு மறுப்பு சொல்லலை. சரிங்களா? தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய பிரச்சாரங்கள் தான் வந்து நம்மளை வந்து முன்னெடுத்துன்னு போகுது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னிலை படுத்தக்கூடிய மாநிலமாக முதல் ஒரு 5 ஸ்டேட்டில் தமிழ்நாடு தான் இருக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். அப்போது நீங்கள் ராமர் கோயிலை கட்டுவோம் அதெல்லாம் சொல்கிறீங்களே, உங்கள் உத்தரப்பிரதேசத்தை எடுங்க, உங்கள் குஜராத்தை எடுங்க, அங்கே மக்களுடைய கல்வி அறிவு என்ன, வேலைவாய்ப்பு என்ன, அவங்களோட பொருளாதாரம் என்ன, அவங்களோட ஜிடிபி என்ன, இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஒப்பிட்டாலே தெரியும். பாஜக வந்து மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு மோசமான வேலையை ஆரம்ப காலத்தில் தொடங்கி இப்போவும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தேர்தலுக்கு அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஏன்னா நாட்டில் பார்த்திங்கன்னா விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்குது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது, எல்லா துறைகளும் கார்ப்பரேட்டுக்கு விற்றுட்டாங்க. இன்னும் மனித வளம் நம்மளை தான் என்றைக்கு நம்மளையும் கூட விற்றுற போகிறாங்கன்னு தெரியல. இப்போ நிறைய இந்துத்துவா சக்திகள் வந்து மக்களை வேட்டையாடக்கூடிய இடத்துல இருக்குது. பாஜக சொல்லி வாக்கு வாங்குறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் புயலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இத்தனாயிரம் கோடி கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் வெறும் 500 கோடி 400 கோடி தூக்கி போடுறாங்க. அதே குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் கேட்டால் 5000 கோடி 10,000 கோடின்னு ஒதுக்கீடு செய்கிறாங்க. அப்போ மாற்றாந்தான் மனப்பான்மையோடு ஒன்றிய அரசு செயல்படுது. தமிழ்நாட்டு மக்கள் இதை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் மத அரசியல் இங்கே ஒருபோதும் எடுபடாது. நம்முடைய முதல்வர் அடுத்த தேர்தலை நோக்கி போகிறார். அதாவது தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சி, பொருளாதாரத்தில் நாம் வெற்றி அடையணும், ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொருளாதாரம் முன்னேற்றம் அடையணும்னு அதுக்காக வேலை செய்கிறார். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ராமர் கோயிலை கட்டுறோன்னு சொல்லி இங்கே அமைதியாக வாழக்கூடிய இந்து மக்களையும் கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான வேலையை செய்கிறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து மெயில் பண்ணியிருக்கிறாரு, போஸ்ட்லாம் போட்டிருக்கிறாரு. என்னென்னா தன்னை ஒரு முஸ்லீம்னு சொல்லிட்டு ராமர் கோயில் கட்டுறவங்க துப்பாக்கியால் சுடுவேன்னு சொல்லி ஏதோ ஒரு போஸ்ட் போட்டு இப்போ மாட்டியிருக்கிறார். அப்போது இஸ்லாமியர்கள் அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துருக்குறாங்க, கிறிஸ்டின்ஸ் அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடவுள் மறுப்பை பேசக்கூடிய நாம நம்மளுடைய பிரச்சாரத்தை செய்கிறோம். ஆனால் இவங்க இந்துக்கள் அப்படின்ற போர்வையில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கான பொய் பிரச்சாரங்களை அதிகமாக செய்கிறாங்க. அதை மக்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் ராமன் அரசியலும் கிருஷ்ணன் அரசியலும் ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது. இங்கே ஒரு தலைவன் ராமசாமி என்கின்ற தலைவனுடைய ஆட்சி தான் இன்றைய ஆட்சி மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய ஆட்சி காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்றத உண்மை.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.